வணக்கம் நண்பர்களே. டித்வாபுயல், அதனுடைய தொடர்ச்சியாக வெள்ளம், அதுக்கடுத்ததாக மண் சரிவு, இப்படி நிறைய அனர்த்தங்கள் ஏற்பட்டு மக்கள் பாதிக்கப்பட்டு மக்கள் இறந்தவர்களும் பாதிக்கப்பட்டவர்களுமாக இருந்த இடத்துல இன்றைக்கு 5ஆம் தேதி டிசம்பர் மாதம் 5ஆம் தேதியின் கணக்கின்படி இன்றைக்கு இறந்தவர்களுடைய தொகை 607 பேராக அதிகரித்திருக்கிறது. நேற்றைய தினம் ஒரு 480 சொச்ச பேர் இறந்ததாக கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. இன்றைய தேதிக்கு 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை வரைக்கும் கிடைத்த செய்திகளின்படி 607 பேர் இறந்து விட்டார்கள் என்று சொல்லியும் 214 பேரை இன்னும் காணவில்லை, தேடப்படுது என்று சொல்லியும் ஒரு தகவல் ஒன்று இன்றைய கடைசி கிடைத்த நிலவரத்தின்படி வந்திருக்கிறது. இதுதான் இன்றைய செய்தி. டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி சனிக்கிழமை 2025. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இந்த புயல் வெள்ள அனர்த்தங்களுக்காக உலக நாடுகளில் உள்ள வேறு வேறு நாடுகளில் இருக்கிற மக்கள், இலங்கையைச் சேர்ந்தவர்கள் நிறைய நிதிகளை அரசாங்கத்துக்கு அன்பளிப்பாக கொடுத்திருக்கிறார்கள். அதில் மத்திய கிழக்கு நாடுகளாக இருக்கலாம், மற்றது ஐரோப்பிய நாடுகள் அல்லது அமெரிக்கா போன்ற நாடுகளில் இருக்கலாம். இங்கே நிரந்தரமாக வசிப்பவர்கள் அல்லது பகுதி நேரமாக வேலைக்கு வந்தவர்கள், இவர்கள் எல்லாருமாக ஒரு குறிப்பிட்ட தொகையை பணத்தை அனுப்பியிருக்கணும். அதில் 700 மில்லியன் ரூபாக்கள் வந்து சேர்ந்திருக்குது. பல வங்கி கணக்குகள் மூலமாக இலங்கைக்கு அந்த பணத்தை அந்த மக்கள் அனுப்பி வைத்திருக்கணும். 700 மில்லியன் ரூபாக்கள் இதுவரையில் கிடைக்கப்பெற்றதாக தெரிய வருகிறது. அதே நேரத்தில் உலக நாடுகள் கொடுத்த பணமாக பேரிடர் மீட்பு நிதியாக 33 நாடுகள் நிறைய பணங்களை இலங்கைக்கு வழங்கியிருக்கின்றன. அதில் 197 மில்லியன் என்று குறிக்கப்பட்டு ஒரு செய்தி ஒன்று பார்க்கக்கூடிய இருந்தது. அது மில்லியன் எண்டைகளை மில்லியன் அமெரிக்கன் டாலர்களோ அல்லது ஈரோக்களோ அல்லது என்னவோ தெரியவில்லை. ஆனால் இலங்கை மக்கள் கொடுத்த பணம் 700 மில்லியன் இலங்கை ரூபாக்கள் என்று பார்க்கும் பொழுது உலக நாடுகள் கொடுத்தது இது 197 மில்லியன் அமெரிக்க டாலர்களாக இருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். சரியான தகவல் தெரியவில்லை. இதை நாளைக்கு நான் உங்களுக்கு உறுதிப்படுத்தி இது மில்லியன் அமெரிக்க டாலர்களோ இல்லை இலங்கை நாணயமோ என்றதை தெளிவுபடுத்துறதுக்காக இருக்கிறேன். இன்றைக்கு எனக்கு தெரிஞ்ச அளவில் 197 மில்லியன் என்று அந்த தகவல் கிடைச்சிருந்தது. அது நான் நினைக்கிறேன் அமெரிக்க டாலர்களாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அதே நேரத்தில் புயல், வெள்ளம் மற்ற மண் சரிவு போன்ற அனர்த்தங்களால் இதுவரைக்கும் 17 லட்சம் பேர் பாதிக்கப்பட்டிருக்கணும். 17 லட்சம் பேர் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். இதே நேரத்தில் 5165 வீடுகள் முற்று முழுதாக சேதமாகி அழிவுக்கு கிட்ட போன மாதிரியாக திருத்தியவர்களை புதுசாக வீடு கட்ட போனோம் என்ற இடத்துக்கு 516565 வீடுகள் முற்றாக அழிந்திருக்கின்றன என்று சொல்லியும், 55,747 வீடுகள் பகுதி பகுதியாக கூரைகள் அழிஞ்சதும் கட்டிடத்தில் சுவர்கள் உடைஞ்சதும் வேறு வேறு பாதிப்பு ஏற்பட்டதுமாக போனது எத்தனை என்று பார்த்தால் 55,747 வீடுகள் பகுதியாக சேதமடைந்திருக்கின்றன என்று சொல்லி ஒரு புள்ளி விவரம் தெரிவிக்குது. இதுகளை செப்பனிடுவதற்கு இதுவரையில அரசாங்கம் எடுத்த முயற்சிகளில் 10,500 மில்லியன் ரூபாக்களை ஒதுக்கி இது வேலை திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறதாகவும், இன்னும் 50 மில்லியன், மில்லியன் அல்ல பில்லியன் ரூபாக்களை இந்த மக்களுக்கு வழங்குறதுக்கு அரசாங்கம் தயாராக இருக்கிறதாக இன்றைக்கு ஜனாதிபதி அறிவிச்சிருக்கிறார். அப்ப இதுவரையில 10,500 மில்லியன் ரூபாக்களை மக்களுக்கு வழங்குறதுக்கு தயார்படுத்தி ஒதுக்கப்பட்டு விட்டது என்று சொல்லியும், இனி வருங்காலங்களில் இன்னும் ஒரு சில வாரங்களுக்குள்ள இதுகளெல்லாம் நடைமுறைப்படுத்தப்படும் என்ற மாதிரி தான் இருக்குது. 50 பில்லியன் ரூபாக்களை மக்களுக்கு வீடுகள் குடியிருப்புகளுக்கான செலவுக்கு கொடுக்கிறதுக்கு தயாராக அரசாங்கம் இருக்கிறதாக இன்றைக்கு ஜனாதிபதி ஒரு முக்கியமான கூட்டம் ஒன்றில் அதை தெரிவிச்சிருந்தார். என்ன மாதிரி என்றால், முற்று முழுதாக வீடுகளை இழந்தவர்களுக்கு 50 லட்சம் ரூபா, புதுதாக ஒரு வீட்டை அமைக்கிறதுக்கு 50 லட்சம் ரூபா வழங்கப்படும் என்று சொல்லியும், மண் சரிவுகளால் அல்ல வேறு வேறு காரணங்களினால் வெள்ளம் வந்து அறுத்தோடி குளங்கள் உடைச்சு வீடுகள் அழிஞ்சு இல்லாமல் போனவர்களுக்கு 1 கோடி ரூபாய் வரையும், அது ஏனென்றால் அந்த வீட்டை அந்த இடத்துல நிலம் இல்லை என்று சொன்னால், இப்ப மண் சரிவு வந்தால் அந்த இடத்துல வீடு கட்டக்கூடியதா இருக்காது, அவர்களுக்கு வீடு கட்டுறதுக்கு நிலம் இல்லை என்று சொன்னால் ஒரு பரப்பு காணியில குடியிருந்தவர்களாக இருக்கும், இல்லை 2 பரப்பு காணியில குடியிருந்தவர்களாக இருக்கும். அந்த இடத்தை ஒரு மண் சரிவு வந்து மூடிவிட்டுதண்டா அவர்களுக்கு வீடு கட்டுறதுக்கு அடுத்த ஒரு நிலம் வாங்குறதுக்கு 50,000 ரூபாவும், அதே நேரத்தில் வீடு கட்டுறதுக்கு 50,000 ரூபாவுமாக 1 கோடி ரூபா வழங்குறதுக்கு தயாராக அடுத்தடுத்த கிழமை, அடுத்தடுத்த வாரம், அடுத்தடுத்த மாதங்களில் இது எல்லாம் சரி சீர் செய்யப்பட்டு இது நடைமுறைக்கு வருமென்ற மாதிரி தான் என்னுடைய இன்றைக்கு ஜனாதிபதியினுடைய அறிவிப்பு தெரியும். அதே நேரத்தில் தளபாடங்கள் அழிஞ்சு போய் தளபாடங்கள் தண்ணியால் அழிக்கப்பட்டு அள்ளி கொண்டு போய் அப்படி இப்படி எல்லாம் இருந்திருக்கலாம் என்று இருக்குது. இதுகள் எல்லாத்தையும் உறுதிப்படுத்தப்பட்டு ஓரளவுக்கு இது கைபிடிச்சு பார்க்குற மாதிரி தான் ஓரளவுக்கு அதுக்கு அதை விட்டு போட்டு இன்ஸ்பெக்ஷன் பண்றதுல ஒரு ஊருக்குள்ள போய்க்குள்ள அந்த இடங்கள் எவ்வளோ எவ்வளோ அழிவுன்னு தெரியும். அந்த அழிவுகள் பார்த்து அந்த இடத்துல அவர்களுக்கு ஒரு தளவாடங்கள் இல்லாமல் போயிட்டு என்றால் அதுக்கு 50,000 ரூபாவும், மற்றது வீடு வாடகைக்கு இருக்கிறவர்கள் இருந்தவர்கள் அவர்களுடைய அந்த வீடுகள் அழிஞ்சு போச்சு என்று சொன்னால் உடனடியாக அவர்கள் வேறு வீடுகளில் வாடகைக்கு இருக்கிறதா இருந்தால் தொடர்ந்து 6 மாதங்களுக்கு 25,000 ரூபா படி வாடகை பணத்தை கட்டுறதுக்கும் அரசாங்கம் தயாராக இருக்கிறதாகவும் ஜனாதிபதியினுடைய அறிவிப்பில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. வாடகை பணம் வந்து ஒரு 6 மாதங்களுக்கு வழங்கப்படும். 6 மாதங்களுக்கு பிறகு நிலைமை சீராக வந்ததுக்கு பிறகு அவர்கள் அந்த வாடகை பணத்தை பேர்ந்து தாங்கள் உழைத்து கட்டிக்கொள்ளலாம், அல்லது வேறு வழிகளில் அவர்கள் வேறு வீடுகளுக்கு மாறி போறதா இருந்தால் அவர்கள் பார்த்து கொள்ளலாம். இது 6 மாதங்களுக்கு வழங்கப்படும் என்று சொல்லியும், கொடுப்பனவுகள் வந்து ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் தான், வீடு கட்டுற பணம் மற்றது காணி வாங்குற பணங்கள் எல்லாம் நிரந்தரமானது என்று சொல்லியும், மற்றதுகள் எல்லாம் ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் தான் இது நடைபெறும் என்ற மாதிரி தான் ஜனாதிபதி இன்றைக்கு தெரிவித்திருந்தார். நேரத்தில் ஒரு குடும்பம் ஒன்று பொருளாதாரத்தில் வேலை இல்லை, இந்த வெள்ளம் அனர்த்தம், அடுத்து வேலை அந்த ஊரே அப்படி ஸ்தம்பித்து போச்சு என்று சொன்னால் அவர்கள் நெருக்கடியில் இருப்பினும் அவர்களுடைய அன்றாடு செலவுகள் இப்போ இதிலெல்லாம் நெருக்கடியில் இருக்கும். அப்படியான குடும்பங்களுக்கு ஒரு 3 பேர் கொண்ட குடும்பம் ஒன்றுக்கு 50,000 ரூபாவும், 2 பேர் கொண்ட குடும்பம் ஒன்றுக்கு 25,000 ரூபாவுமாக அதையும் ஒரு 3 மாதங்களுக்கு தொடர்ந்து வழங்கப்படும் என்ற மாதிரியும் ஜனாதிபதியினுடைய கூற்றில் இன்றைக்கு தெரியக்கூடிய இருந்தது. இது ஒரு இந்த அளவு காலத்திலேயும் இந்த இலங்கையில இந்த சுனாமி வந்தது, வேறு வேறு அனர்த்தங்கள் எல்லாம் வந்தது, இப்படி ஒரு காலமும் நடந்ததில்லை. இந்த அரசாங்கம் உண்டு இந்த வெளிநாடுகளில் உள்ள கிடைச்ச நிதிகளை எடுத்து இவ்வளவு நிதிகளையும் இந்த நாட்டில் உள்ள மக்களை வளம்படுத்த வேணும், ஒரு நிறைவு செய்த நிமித்தி அவர்களை நாளைக்கு மனிதர்களாக வாழறதுக்கான நடவடிக்கைகளை செய்யணும்னு சொல்லி முற்றுமுழுதான ஒரு இதய சுத்தியோடு இந்த அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது என்ற மாதிரி தான் ஜனாதிபதியினுடைய இன்றைய இந்த திட்டங்களை வெளியிட்ட கருத்துக்களை பார்க்கும் பொழுது தெரிகிறது. அதே நேரத்தில் இது பழைய செய்தி ஒன்று, மாலத்தீவு நாடு வந்து ஒரு 50,000 அமெரிக்கன் டாலர்களை தன்னுடைய பங்குக்கு இலங்கைக்கு மீட்பு நிதியாக கொடுத்திருந்தது. அதே நேரத்தில் ஒரு 25,000 பெட்டியில் நான் நினைக்கிறேன் ஒரு குரோசண்டா 112 உருப்படிகள் உள்ளது, அல்லது 50 உருப்படி, அல்லது 15 30, அப்படி ஒரு 2 டசன் 24 உருப்படிகள் கொண்டதாக ஒரு மீன்டின் பெட்டிகள், அப்படியான பெட்டிகளை ஒரு 25,000 மீன் பெட்டிகளை இலங்கைக்கு தானமாக நன்கொடையாக மாலத்தீவு நாடு வழங்கியிருக்கிறது என்று சொன்ன ஒரு செய்தியும் இன்றைக்கு கிடைச்சிருக்கு. இது பழைய செய்தி தான் என்றாலும் இன்றைக்கும் அந்த செய்தி கிடைத்தபடியால் அதை இன்றைய செய்தியில சேர்த்து கொண்டு அதையும் தந்திருக்கிறேன். இன்றைக்கு ஒரு செய்தி என்னென்றால், இலங்கையில ஒரு இப்படியே மழை தொடர்ந்து காலநிலை மாறி மாறி நடந்து கொண்டிருக்குமா இருந்தால் ஒரு பூமி அதிர்வு பூகம்பம் ஒன்று சொல்லி நில அதிர்வு ஒன்று வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு சொல்லியும், இலங்கையில நிறைய குளங்கள் நீர்த்தேக்கங்கள் இருக்கிறது. அந்த நீர்த்தேக்கங்களை அண்டிய பகுதிகளில் சமீபத்தில் விக்டோரியா நீர்த்தேக்கம் இருந்த இடத்துல ஒரு சிறிய நில அதிர்வு 2-3 தரம் ஏற்பட்டு மறைந்ததாக ஹேரத் என்று சொல்லி ஒரு ஆய்வாளர் ஒருத்தர் தன்னுடைய ஆய்விலிருந்து தெரியப்படுத்தியிருக்கிறார். அவர் சொல்றார் என்னென்றால், சொல்றார், பொகவத்தன்ன காசுல்ரி ரந்தனகல ரந்தெம்ப கொத்மல லக்ஷபான மேல் கொத்மல மொரககந்த, கொல்கொல்ல, விக்டோரியா, மஸ்கெலியா போன்ற நிறைய நீர்த்தேக்கங்கள் மலை நாடுகளில் இருக்குது. இந்த பூமி மண் சரிவு ஏற்பட்ட அதிர்வும் வேறு வேறு இந்த மழை காலநிலை மாற்றங்களாலேயும் இந்த இடங்கள்ல ஒரு பூமி அதிர்வு, ஒரு பூகம்பம் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. இது விக்டோரியா நீர்த்தேக்கத்தில் ஒரு சின்ன ஹெக்டேர் அளவில் ஒரு 6 ஹெக்டேர் 4 ஹெக்டேர் அளவுக்கு மேலே வந்தால் தான் அது உணரப்படும். மற்றும்படி அதுக்கு மேலே 1-2 ஹெக்டேர்ல அந்த நில அதிர்வுகள் வந்தால் அது வெளியில தெரியாமல் அது ஒரு கருவியல் மூலம்தான் உணரக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லியும், இந்த கொத்மல நீர்த்தேக்கத்தை இருந்த இடத்துல ஒரு 4-5 முறை அப்படியான ஒரு நில அதிர்வுகள் வந்ததுக்கான சமிக்கைகளை காணக்கூடிய இருக்கும் என்று சொல்லி ஒரு ஹேரத் என்று சொல்லி ஒரு ஆய்வாளர் ஒருத்தர் தன்னுடைய ஒரு ஆய்வை பற்றின கருத்தை சொல்லியிருந்தார். இதில் அவதானமாக இருக்கணும் என்று சொல்லி அவர் தெரிவித்திருந்தார். இன்றைக்கு கொழும்பு மருதானை பகுதியிலே ஒரு பெரிய மழை ஒன்று ஏற்பட்டதாகவும், சிலாபம் பகுதியிலே ஒரு சிறிய சூறாவளி மாதிரியான காற்று வந்து அடித்ததாகவும் இந்த வானிலை ஆராய்ச்சியாளர்கள் சொல்ற தகவலின்படி பார்க்கல இன்னும் இந்த அனர்த்தம் விட்டு போகவில்லை, இது இப்படியே சுழன்று கொண்டிருக்குது. வானியல் சுழற்சிகள், வானியல் ஆராய்ச்சியாளர்களுடைய கருத்தின்படி பார்க்கல இன்னும் கொஞ்சம் நெருக்கடிகள் இலங்கைக்கு இருக்கிறது என்று சொல்லியும், 9ஆம் தேதியிலிருந்து 10, 11ஆம் தேதி வரைக்கும் இன்னொரு கால் மழை பெய்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதாகவும் வானியல் ஆராய்ச்சியாளர்களுடைய கருத்தாக இருக்கிறது. இன்னொரு முக்கிய பேராசிரியர் ஒரு எச்சரிக்கையையும் விடுத்திருக்கிறார் என்று சொல்லி யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஒரு முக்கிய வானியல் ஆராய்ச்சி அது சம்பந்தமான ஒரு பேராசிரியர் ஒரு முக்கியமான ஒரு எச்சரிக்கையையும் விடுத்திருக்கிறார். இந்த மழை காலநிலை இன்னும் சரியாக வரவில்லை, அவதானமாக மக்கள் இருக்கணும் என்று சொல்லி தெரிவித்ததாகவும் ஒரு தகவல் ஒன்று வந்திருக்கிறது. மற்ற கொடுப்பனவுகள் மற்றது மக்களுடைய வாழ்வாதார கொடுப்பனவுகள் எல்லாம் அடுத்தடுத்த நாட்களில் நடைமுறைக்கு கொண்டு வரப்படும் என்று சொல்லி சொல்லப்படுது. வீடு கட்டுறதெல்லாம் இப்போ மக்கள் எல்லாம் ஓரளவுக்கு இப்போ ஒரு இடைத்தங்கல் முகாம்களில் இருப்பினும் அவர்களுடைய தகவல்களை எடுத்துக்கொண்டு இடைத்தங்கல் முகாமில் அல்லது தண்ணீர் நீர் வற்றல்கள் வந்து நிலங்கள் ஓரளவுக்கு சரியாக வந்ததுக்கு பிறகு அடுத்த நடவடிக்கையாக காணி இல்லாதவர்களுக்கு ஒரு 50 லட்சம் ரூபாய்க்கு காணியை வாங்கி கொண்டு 50 லட்சம் ரூபாய்க்கு வீடு கட்டுறதுக்கான வழிவகையை செய்கிறதுக்கு அரசாங்கம் அவ்வளோ பணத்தையும் அளிக்கும் என்று சொல்லியும், மற்றும் நிதிகளும் எல்லாம் கொடுப்பனவுகள் தயாராக இருக்கிறதாகவும், இன்னும் ஒரு 50 பில்லியன் ரூபா பணத்தை இதுகளுக்காக செலவிடுறதுக்கு தயாராக இருக்கிறதாக இன்றைக்கு ஜனாதிபதி தன்னுடைய கருத்தில் தெரிவித்திருந்தார். சரி நண்பர்களே, இன்றைய கருத்து, இன்றைய செய்தி, இந்த செய்தியோட நிறைவுக்கு வருகிறது. Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யாதாக்கள் செய்து தொடருங்கள். நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் என்னுடைய செய்தியை பற்றின மதிப்பீடு என்னென்றாலும் ஏதோ ஒன்றிருக்கும், அதை தயவு செய்து உங்களுக்கு ஒரு சிரமத்தை பாராமலுக்கு அதை தயவு செய்து பதிவெடுத்து வையுங்கள், பதிவெடுத்து விடுங்கள். ஏனென்றால் அதை பார்க்கலாம் எனக்கு தெரியும் இந்த செய்திகளுடைய தரம் என்ன மாதிரி மக்கள் உணர்ந்து கொள்கிறார்கள் என்றதை புரிஞ்சு கொண்டு அதுக்கு தக்கதாக நான் அடுத்தடுத்த நடவடிக்கைகள் என்னுடைய செய்தியை கொண்டு வரலாம் என்றதுக்காக கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய மதிப்பீடுகள் எதுவாக இருந்தாலும் கருத்து பகுதியில் பதிவு செய்து கொண்டு விடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்னொரு செய்தியை சந்திப்போம். அதுவரை நல்லதையே செய்வோம், நல்லதையே நினைப்போம், நல்லதை பற்றியே அடுத்த அடியெடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.